ஏழுமலையான் பக்தர்களே, உங்க எல்லாருக்கும் என் அன்பான வணக்கங்கள். தரிசன டிக்கெட் முன்னாடியே புக் பண்ணலேன்னு இனிமே எந்த கவலையும் வேண்டாம். முன்பதிவு எதுவும் இல்லாம Tirupati க்கு வர்ற பக்தர்களுக்கான ஒரு முழுமையான வழிகாட்டி தான் இது. ஆமாங்க, நீங்க சரியா தான் கேட்டீங்க. கையில தர்ஷன டிக்கெட் இல்லாட்டியும் உங்க Tirupati பயணம் கண்டிப்பா ரொம்ப நிறைவா அமையும். அது எப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? வாங்க, இந்த வழிகாட்டி உங்களுக்கு எல்லாத்தையும் படிப்படியா விளக்க போகுது. சரி, நம்மளோட இந்த பயணத்தை ஒரு அஞ்சு முக்கிய கட்டமா பிரிச்சுக்கலாம். முதல்ல பயணத்தோட ஆரம்பம், அப்புறம் எப்படி தரிசன டோக்கன் வாங்குறது, எங்க தங்குறது, எப்படி மலை ஏறுறது, கடைசியா தரிசனத்துக்கான சில முக்கியமான டிப்ஸ். வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். வாங்க, நம்மளோட ஆன்மீக பயணத்தை இப்ப தொடங்கலாம். எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம நிம்மதியா தரிசனம் செய்யறதுக்கான வழிகளை இப்போ நாம பார்க்க போறோம். நீங்க Tirupati க்கு வந்து சேர்ந்ததும் முதல்ல செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அதுதான் உங்க தரிசனத்துக்கான டோக்கனை வாங்குறது. அதை எப்படி எங்க வாங்கணும்னு இப்ப பார்க்கலாம். நீங்க ரயில்ல இருந்து இறங்குனதும் உங்க முத வேலை இதுதாங்க. வேற எங்கேயும் போகாதீங்க. நேரா பிளாட்ஃபார்ம் ஒன்னுக்கு எதிர்க்க இருக்கிற விஷ்ணு நிவாசத்துக்கு போயிருங்க. இலவச தரிசன டோக்கன் வாங்குறதுக்கு இதுதான் மிக முக்கியமான இடம். பொதுவா தினமும் மதியம் ரெண்டு மணிக்கு தான் இந்த S S D token கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டம் ரொம்ப அதிகமா இருந்தா சில சமயம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கூட டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால நீங்க கொஞ்சம் சீக்கிரமாவே போறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாலு விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. டோக்கன் வாங்க போறப்போ உங்க குடும்பத்துல எத்தனை பேர் தரிசனத்துக்கு வர்றீங்களோ அத்தனை பேரும் வரிசையில நிக்கணும். கையில ஆதார் கார்டு கண்டிப்பா இருக்கணும். அப்புறம் பன்னெண்டு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு டோக்கன் எடுக்க தேவையில்லை. விஷ்ணு நிவாசத்துல மட்டும் இல்ல, உங்களுக்கு இன்னும் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், அப்புறம் அலிபிரி நடைபாதைக்கு பக்கத்துல இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ். இந்த ரெண்டு இடத்துலயும் மதியம் ரெண்டு மணில இருந்து டோக்கன் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது பக்கமோ அங்க போய்க்கோங்க. ஓகே, டோக்கன் வாங்குற வேலை முடிஞ்சது. அடுத்தது என்ன? கண்டிப்பா கொஞ்சம் ஓய்வெடுக்க இடம் வேணும் இல்லையா? இப்போ தங்குறதுக்கான வசதிகள் பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒருவேளை உங்களுக்கு ரூம் கிடைக்கலனாலும் கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. Tirupati டவுன்லயே விஷ்ணு நிவாசத்திலயும் சரி, ஸ்ரீனிவாசத்திலயும் சரி, பக்தர்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் அருமையான இலவச வசதிகள் செஞ்சு கொடுத்திருக்காங்க. பாருங்க, உங்க பொருளை பத்திரமா வச்சுக்க லாக்கர் வசதி இருக்கு, பசியார அன்னப்பிரசாதம் இருக்கு, அப்புறம் குளிச்சு ரெடியாக குளியலறை வசதிகளும் இருக்கு. இது எல்லாமே பக்தர்களுக்கு இலவசமா செஞ்சு தராங்க. இல்ல, நான் Tirumala மலையிலே தங்குறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நேரா சிஆர்ஓ ஆஃபீஸ்க்கு போங்க. அங்க ஆஃப்லைன்ல ரூம் புக் பண்ணலாம். குறிப்பா காலையில அஞ்சு மணில இருந்து பதினோரு மணிக்குள்ள முயற்சி பண்ணீங்கன்னா ரூம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குன்னே சொல்லலாம். இப்போ நம்மள பல பேர் விரும்புற அந்த புனிதமான நடைப்பயணம் பத்தி பார்க்கலாம். கால்நடையா மலை ஏறி அந்த ஏழு மலையான தரிசிக்கிறது ஒரு தனி அனுபவம். அதை எப்படி மேற்கொள்றதுன்னு பாப்போமா? நீங்க நடந்து போய் சாமி தரிசனம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்காகவே திவ்ய தரிசன டோக்கன்னு ஒன்னு தராங்க. இந்த டோக்கனை அலிபிரி பக்கத்துல இருக்கிற பூதேவி வளாகத்துல வாங்கிக்கலாம்.
இப்போ ரெண்டு பாதைகளை ஒப்பிட்டு பார்க்கலாம். srivari mettuல இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது படிகள் தான். ஆனா சாயங்காலம் ஐந்து மணிக்கே மூடிடுவாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி இருநூறாவது படியில உங்க டோக்கனை ஸ்கேன் பண்ண மறக்கவே கூடாது. அலிபுரி மெட்டு நம்மளோட பாரம்பரியமான பாதை, அது இரவு பத்து மணி வரைக்கும் திறந்திருக்கும். உங்க வசதிக்கேத்த பாதையை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். சரி, நம்ம வழிகாட்டியோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். உங்க தரிசன அனுபவத்தை ரொம்ப இனிமையானதாகவும் அமைதியானதாகவும் மாத்துறதுக்கு சில பிராக்டிக்கலான ஆலோசனைகள் இங்க இருக்கு. இந்த சார்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். வார நாட்கள்ல கூட்டமும் கம்மி, காத்திருப்பு நேரமும் கம்மி. ஆனா சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல போனீங்கன்னா சில சமயம் இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து முப்பது மணி நேரம் வரைக்கும் கூட தரிசனத்துக்காக காத்திருக்க வேண்டியிருக்கும். அப்போ இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதாங்க. கூட்ட நெரிசலை தவிர்த்து ரொம்ப நிம்மதியா மனநிறைவா சுவாமி தரிசனம் பண்ணணும்னா முடிஞ்ச வரைக்கும் உங்க பயணத்தை திங்கள்ல இருந்து வியாழனுக்குள்ள திட்டமிடுங்க.
இந்த தகவல்கள் எல்லாமே உங்க திருமலை பயணத்துக்கு ரொம்ப உதவியா இருக்கும் நான் நம்புறேன். உங்க பயணம் இனிமையாகவும் அந்த ஏழுமலையானோட அருள் முழுமையா கிடைக்கவும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓம் நமோ வெங்கடேசாயா.